அனைவருக்கும் வணக்கம். தென் சென்னை தியாகராய நகர் பாண்டி பஜாரில் அமைந்துள்ள தமிழகத்தின் எல்லைச்சாமி சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ ம பொ சிவஞானம் கிராமியார் அவர்களின் முப்பதாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. வீரச்சான்றோர் கிராமியார் பேரவை சார்பாக இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாநில தலைவர் கே எம் சிவா கிராமியார், மாநில பொதுச் செயலாளர் ஓ எம் ஆர் குணா கிராமியார், மாநில பொருளாளர் பி சங்கர் கிராமியார் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது தமிழக முதல்வருக்கு ம பொ சிவஞானம் அவர்களுக்கு மணிமண்டபம், மந்தவெளி மெட்ரோ ஸ்டேஷன் மபொசி பெயரை அமைத்து தருமாறு பேரவை கோரிக்கை வைத்தனர். நன்றி, வணக்கம். செய்தியாளர் உங்கள் வெங்கடேசன் எஸ்.
வணக்கம் வணக்கம். வீர சான்றோர் கிராமணியார் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் ஓஎம்ஆர் குணா கிராமணி பேசுகிறேங்க. நமது இயக்கம் வந்து சென்னையில் பண்ணிகிட்ருக்கோம் முன்னெடுத்து. இது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மாவட்டத்திலே நிர்வாகி போட்டு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் எல்லைச்சாமி சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ ஐயா ம பொ சிவஞான கிராமணியார் அவர்களின் முப்பதாம் ஆண்டு இன்று நினைவு நாள். இந்த நினைவு நாளில் ஐயா அவர்களுக்கு எங்கள் பேரவை சார்பாக நேரில் சென்று மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். வருடம் வருடமாக நாங்கள் இதை முன்னெடுத்து பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தமிழக அரசுக்கு என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறோம் என்றால், இந்த தமிழ்நாட்டின் ஒரு எல்லைச்சாமியாக வலம் வந்தவர், இன்று சென்னை திருத்தணியை இன்று மீட்டு தமிழகத்தோடு இணைக்க போராடிய ஐயா ம பொ சிவஞான கிராமணியார் அவர்கள் புகழ் இன்றைய காலகட்டத்தில் இருட்ட இருட்டடிப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறைகளுக்கு தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது என்பது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இன்று இதே சென்னையில் ஐயா அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னொரு இடத்தில் ஒரு இன்றைக்கி மெட்ரோவில் மந்தவெளி ஸ்டேஷன் ஒன்று உருவாக்கப்பட கொண்டிருக்கிறது. அந்த ஒரு ஸ்டேஷனுக்கு ஐயா மபொசி கிராமணியார் அவர்கள் மெட்ரோ நிலையம் என்று அறிவிக்க வேண்டும் என்பது எங்களது பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்று சென்னையில் நம்ம சென்னை என்று மெரினா கடற்கரை வைக்கிறதற்கு இடம் இருக்கிறது. இன்று சென்னையை மீட்ட ஒரு தமிழன் ஐயா மாப்போசிக்கு இன்னொரு இடத்தில் சிலை வைப்பது வைத்து தந்தால் மிக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது தமிழக முதல்வர் ஐயா அவர்களும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இல்லை, இப்போ இந்த சமுதாயம் சொல்றீங்க, இந்த சமுதாயம் வந்து தமிழகத்தில் இருக்கா மாதிரி தெரியலையே.
இந்த சமுதாயம் கிராமணி சமுதாயம் பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறந்தார்கள். இன்னைக்கு சென்னைக்கு மறுபெயரே மதரசா கிராமணியார் பட்டினம் என்றுதான் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலுகளில் சென்னையில் இருக்கும் கிராமணியார்கள் ஒரு அமைப்பு ஆரம்பித்திருக்கிறார்கள். தாய் வீட்டு சங்கம் என்பதுதான் அது இருக்கிற ஒட்டுமொத்த சங்கத்துக்கும் அது தாய் வீட்டு சங்கமாக அறிவிக்க முடியும். இன்று தமிழகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை கிராமணி இனமே இன்று அடையாளம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. வீரமாகவும் விவேகமாக செயல்பட்ட ஒரு கிராமணி இனமே இன்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் மாற்றி மறுபடியும் எப்படி சென்னையை நாங்கள் ஆட்சி செய்தோம், கிராமணியார்கள் கொடி கட்டி பறந்தார்களோ அதுபோல இனி அதிவிரைவில் நாங்கள் அதையே பின்பற்றுவோம், அதுபோல நடந்துப்போம், எங்களுடைய மாற்றத்தை கொண்டு வரும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகமான இன்று சென்னை ஒரு காலகட்டத்தில் மதராசா கிராமணியார் பட்டினம்தான் என்று இருந்தது வரலாறு உண்டு. இன்னைக்கு இருக்கும் சென்னையை சுற்றி அனைத்து இடங்களும் கிராமியார்களுடைய ப்ராப்பர்ட்டி தான். ஆனால் இன்னைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியில் எந்த ஒரு கிராமியார்களும் இல்லை. காரணம் என்னென்னா, கிராமியார்கள் வீழ்த்தப்பட்டார்கள். சொத்து சொகத்தோட அதிகமாக வைத்திருந்த கிராமியார்கள் காலப்போக்கில் இன்று எல்லாம் மறைந்துவிட்டது. இன்றைக்கி வேறு வேறு கம்யூனிட்டிகள் அதை ஆக்கிரமம் செய்து அந்த இடத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இனி வருங்காலங்களில் கிராமியார்கள் எங்கே துன்புறுத்துகிறார்கள், எங்கே அவர்கள் அடிமைப்படுகிறார்களோ அந்த இடத்தில் எங்களது வீர சான்றோர் கிராமியார் பேரவை குரல் கொடுப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.